Arasiyal Aayiram நேயர்களுக்கு பிரபல நடிகர் ராஜேஷ் அவர்கள் இன்று காலை 8:15 மணி அளவில் சென்னையில் உள்ள அவர் வீட்டில் காலமானாருங்கிற ஒரு செய்தி திரையுலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்குது. பிரபல நடிகர் மட்டுமல்லாத ராஜேஷ் மிக அன்பாக பழகக்கூடியவர், பன்முக திறமை கொண்ட அவர் பலருடைய மனதிலையும் ஒரு நீங்காத நட்பை கொண்டிருந்ததால் அவருடைய இழப்பை எண்ணி பலரும் மனம் வருந்தி அஞ்சலி செலுத்தி வர்றாங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலே 1949 டிசம்பர் 20ஆம் தேதி பிறந்த ராஜேஷ் ஏற்கனவே ஆசிரியராக பணிபுரிந்தவர். அப்படிப்பட்ட அவர் தன்னை திரைத்துறையில் இணைத்துக்கிட்டு 1974 அவள் ஒரு தொடர்கதைங்கிற படம் மூலம்தான் திரையுலகுக்கு அறிமுகமானார். அந்த 7 நாட்கள், தர்மதுரை போன்ற 150 படங்களுக்கு மேலே நடித்த அவர் கன்னி பருவத்திலேங்கிற ஒரு படத்துலையும் மேலும் சில படங்கள்லையும் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அவருடைய குணச்சித்திர நடிப்பு பலரையும் கவர்ந்திருக்கு. இன்று காலை சரியாக 8 மணி சுமாருக்கு அவர் வீட்டில் இருக்கிற போது ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குது. ஏற்கனவே போரூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ராஜேஷை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்றதுக்கான ஆயத்தமாகிட்டு இருக்கிற போதே அவருடைய உயிர் பிரிந்திருக்குது. தாழ முடியாத துக்கத்தில் அவருடைய குடும்பத்தார் இருக்கிறாங்க. ஏற்கனவே மனைவியை இழந்த ராஜேஷ் அவர்கள் ரொம்ப சோகமான சில சூழ்நிலையில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்து வந்திருக்கிறாரு. அவருடைய நெருங்கிய நண்பர்கள்ட்ட பேசும்போது அவர் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஒரு 75 76 வயசுக்கு மேலே வாழ்கிறது வேஸ்ட்டுப்பா, அதுக்குள்ளே போயிடணும். நமக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டு நம்மளை 4 பேர் வந்து பார்த்துக்கிட்டு ஹார்லிக்ஸை வாங்கிட்டு பழத்தை வாங்கிட்டு பிஸ்கட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்க்க வந்துக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அல்லது நம்ம மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்குற மாதிரி வாழ்க்கை வாழவே கூடாது அப்படின்ட்டு பலர்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. இப்படி என்னிடமும் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நடிகர் இளவரசு அவர் தனியார் தொலைக்காட்சிக்கு ரொம்ப மனவேதனையோட தகவலை சொன்னார். இப்போ இந்த செய்தியை பேசிக்கிட்டு இருக்கிற என்னுடைய பெயர் வந்து SAMASHRAFALI. நான் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவன். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜங்ஷன், Arasiyal Aayiram, உள்ளத்து உள்ளபடி போன்ற யூடியூப் சேனல்களை வச்சுருக்கோம். எல்லாத்துலேயும் மொத்தத்தில் ஒரு 20-25 லட்சம் சப்ஸ்கிரைபர் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய நட்பாக இருந்திருக்கிறேன். அவரோடு சேர்ந்து இது உங்கள் மேடைங்கிற அந்த நிகழ்ச்சியில் நிறையா கூட்டங்களை நான் பேசியிருக்கிறேன். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை போன்ற ஊர்களில் மட்டும் இல்லாமல் டெல்லிக்கும் அவரோட சென்று டெல்லியில் வந்து தமிழ் சங்கத்தில் நடந்த கூட்டங்கள்லையும் நான் அவரோட பேசியிருக்கிறேன். அந்த மாதிரி தருணங்களில் அவரோட கலந்துரையாடுறதுக்கான நிறைய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. பல அறிவார்ந்த விஷயங்களை அவர் பேசுவார். உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறதுல மிக சிறந்த ஒரு நபராக இருந்தார். உதாரணமாக சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் தாமதமாகும்னா உடனே ஒரு 2 ஆப்பிள் எடுத்து சீவி பீஸ் பண்ணி சாப்பிட்டு அந்த பசியை சமநிலைப்படுத்திக்குவார். அதே சமயம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவும் கெடுதல் இல்லாத வகையில் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். இது அவரோட இருந்து நம்ம சந்தித்த நிகழ்ச்சிகள். ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நாங்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு நகைச்சுவையோடு பேசுவார். அறிவார்ந்த பல விஷயங்களையும் சொல்லுவார். அப்படி அவரோட பல தருணங்களில் பேசிய அனுபவங்கள் இன்றைக்கி அவருடைய மறைவு செய்தி கேட்டோடனே எனக்கு கண் முன்னால் வந்து நிற்கிது. அதையெல்லாம் எண்ணி ரொம்ப மிக மன வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கே இருக்குங்கிறப்ப, அவரோட நண்பர்களாக இருந்து சென்னையில் திரையுலகில் பல படங்களில் நடித்த நடிகர்களுக்கு எந்த அளவு ஒரு மன வேதனை இருக்குங்கிறது ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து தெரிய வருது. அந்த 7 நாட்கள், தர்மதுரை அப்படிங்கிற படங்கள் போல் 150 படங்களில் தமிழ் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற பல மொழிகளிலையும் நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து திரைப்பட நடிகர் மட்டும் இல்லாமல் குணச்சித்திர நடிகர், பின்னணி குரல் கலைஞர், அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து ஜாதகம், உணவகம், ஹோட்டல், கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டுமான தொழில், இது போன்ற பல்துறையிலையும் இவர் வந்து சிறந்து விளங்கிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துடைய தலைவராக ராஜேஷ் நியமிக்கப்பட்டிருக்காரு. மிகச்சிறந்த நடிகரும் பண்பாளரும் அறிவார்ந்த பேச்சுக்களை பேசக்கூடிய ராஜேஷ் வந்து தன்னுடைய 75வது வயதில் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறாரு.
என்னமோ அவர் விரும்பியபடி தன்னுடைய 75 வயதில் தன்னுடைய உலக வாழ்க்கையை நிறைவு செய்தது போல் அவர் பல தருணங்களில் பேசியதை எண்ணி பலரும் மனம் உருகக்கூடிய, வருத்தப்படக்கூடிய, வியக்கக்கூடிய அளவில் அவர் செய்திகளை பலர்கிட்டையும் பகிர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நடிகரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தார், அந்த திரைத்துறையினர், நண்பர்கள், அவருடைய ரசிகர்களுக்கு நம்ம இந்த சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறதோட, இதே போன்ற மனிதர்கள் வந்து வாழும் காலத்தை விட அவருடைய மறைவுக்கு பிறகுதான் அவருடைய சிறப்புகளை வந்து பலரும் சொல்ல கேட்டு மிக மனதுக்கு உருக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நல்ல நண்பருக்கு நாமும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.